வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு Cat four two four B Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Cat four two four B Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மேனுஃபேக்சரிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரிஜினல் டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. சிங்கிள் ஓனரில் தான் ஆர்சி புக்கு வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே புக் நாட்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. வெரி குட் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்கவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. Bucket teeth front and back நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்கெட்டும் நல்லா கண்டிஷனில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பூம் ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பூமில் பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. Front and back bucket boom bush good கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா அண்டர் கேரேஜ் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பாடி கேபின் எல்லாமே குட் ஜெனியூனான கண்டிஷனுங்க. Original paint. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Cat four two four B Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.